வணக்கம். ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். துளாராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். மிக மௌனமாக, அமைதியாக, பொறுமையாக இருப்பது நல்லது. அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யலாம். புதிதாக எதையும் புதிய தொழில் துவங்க அல்லது ஏதாவது கோப்புகளில் கையெழுத்து போட அல்லது ஏதாவது ஒரு மீட்டிங்கில் ஏதாவது புதுசாக ஏதாவது நீங்கள் அறிமுகப்படுத்த அதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வைத்து லட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு 10 ரூபாய்க்கு லட்டு வாங்கி அதை அர்ச்சனை பண்ணி அந்த லட்டை கூட நீங்கள் திருப்பி எடுத்துன்னு போயிட்டு வாங்கிட்டு நீங்கள் தெருவில் ஏதாவது ஏழைகள் கொடுத்துடலாம். கற்பூர தீபம் ஏற்றிட்டு சூரத்தேங்காய் உடைங்க. சந்திராஷ்டமம். வாகனங்களை மிக வேகமாக ஓட்டாதீர்கள். ஏன்னா விபத்துகள் நடக்க வாய்ப்பு. ஏன்னா மனோகாரகன் சந்திர பகவான் ஏற்கனவே குரு பகவான் மறைந்து உள்ளார். அஷ்டமத்து குரு துளாராசிக்கு எந்த முயற்சிகளும் தடையாகவே இருக்கும். அஷ்டமத்து குருவால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வார கிரக நிலைகள்: சனி பகவான் கும்பராசியில், மீனராசியில் ராகு, மேசராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்று உள்ளார். ஆனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். குருவும் சந்திரனும் இணைந்து உள்ளார்கள். 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன், 10ஆம் இடத்தில் புதன், 10ஆம் இடத்தில் புதன், 12ஆம் இடத்தில் கேது. இது தற்போதைய கிரக நிலைகள். இன்று குரோதி ஆண்டு ஆனி மாதம் 18ஆம் தேதி, ரோகிணி நட்சத்திரம், திரியோதசி திதி. இன்று பிரதோஷ வழிபாடு செய்வது நல்லது. சிவபெருமானுக்கு வில்வ இலை வந்து கடன் விலகும். எந்த பிரச்சனையில் நீங்கள் உள்ளீர்களோ அந்த பிரச்சனைகள் விலகும். வில்வ இலை அர்ச்சனை சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் மாலையாக போட்டு வழிபடுவது நல்லது. துளாராசி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அடுத்து விசாக நட்சத்திரம். அதாவது செவ்வாய் குரு செவ்வாய் ராகு குரு தசையில் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் பிறந்திருப்பார்கள். மிக பொறுமையாக கையாள்வது, வீட்டில் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் கவனமாக பேசுவது நல்லது. துளாராசிக்கு திருப்பம் வருமா, ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருமான்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 வருஷமாக காத்துன்னு இருக்காங்க. துளாராசிக்கு சென்ற வருடம் குரு பயிற்சி, குரு பார்வை இருந்தது. குரு பார்வை, ஏழில் குரு, இந்த எட்டாம் இடத்தில் குரு நிறைய பாதிப்புகளை கொடுத்து வருகிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது எல்லோருக்கும் ஒரே பதிலையும் ஒரே பதிவையும் சொல்ல முடியாது. இது பொது பலன்கள் மட்டுமே. அதாவது துளாராசியில் லட்சக்கணக்கான பேர்கள் பிறந்திருப்பார்கள். அந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முறை, அவர்கள் செய்யும் தொழில், வியாபாரம், வேலை செய்வது எல்லாமே வேறு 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 மாதிரி இருக்கும். அதில் எதுவாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் தசாபுத்தி அதன் அடிப்படையில், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிறக்கும் பொழுது ஜனன காலத்தில் லக்னத்தில் லக்னத்தை அடிப்படையாக கொண்டு கிரக அமைப்புகள் வலிமையாக இருந்தால் எந்த அஷ்டமத்து சனியும் ஏழரை சனியும் அஷ்டமத்து குருவும் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாது, நன்மையே செய்யும். தம்பி, உங்கள் சந்தேகம் என்ன? நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆ சரி ஐயா, வணக்கம் ஐயா.
சத்தமாக கேட்கலாம். ம் ம்
வணக்கம் ஐயா. எனக்கு பார்த்தீங்கன்னா துலா ராசி, விசாக நட்சத்திரம், புதன் தசையில் வந்து கேது புத்தி நடக்குது.
ம் ம் ம்
நான் எந்த தொழில் பண்ணாலும் எனக்கு நஷ்டம் வர மாதிரி இருக்குது.
ம்
எந்த தொழில் பண்ண போனாலும் முயற்சியும் கைவிட்டு போகுது.
ம்
வெளியூர் போய் சம்பாதிக்கனாலும் வெளியூர் போகிற இதுவும் கைவிட்டு போகுது.
ம்
நான் என்ன பண்ணணும்? எந்த சாமி கும்பிடணும்? என்ன பரிகாரம் பண்ணணும்?
ம் துளாராசி விசா நட்சத்திரம், புதன் தசையில் கேது புத்தி.
விசாக நட்சத்திரம், புதன் தசையில் வந்து கேது புத்தி நடக்குது.
புதன் தசை துளாராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் புதன் பகவான் தான். அவரே விரயஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால் வந்து புதன் தசைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த புதன் கிரகம் எங்கு அமர்ந்திருக்கிறது அந்த கணக்கெடை நீங்கள் பார்க்கணும். அந்த புதன் எங்கே இருக்கிறாரோ அதற்கேற்றாற்போல் தான் உங்களுடைய நீங்கள் என்ன லக்னம் என்று குறிப்பிடவில்லை, அதன்படி தான் உங்கள் வாழ்க்கை எல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் நஷ்டமாயிருக்கு, கேது திசை கேது புத்தி புதன் திசையில்னா எல்லாமே தொட்டதெல்லாம் நஷ்டமாயிருக்கு. பொதுவாக இந்த நேரம் அஷ்டமத்து குரு நேரம், இப்பொழுது சந்திராஷ்டமம், மிக பொறுமையாக இருப்பது நல்லது. இதற்குண்டான பரிகாரம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை நீங்கள் வாரந்தோறும் புதன்கிழமை அன்று பச்சை பயிறு, நவதானியங்களில் புதனுக்குரிய கிரகம் பச்சை பயிறு வைத்து அதாவது புஷ்பங்கள் வைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. பச்சை வஸ்திரம் சாத்தி நீங்கள் வழிபடலாம். எதிலும் அதாவது இழந்த சக்தி புதன் பகவான் கொடுப்பார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். நீங்கள் அந்த புதன் பகவானை வழிபடும் பொழுது புதன் அறிவுக்கு அதிபதி, செல்வத்திற்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி. அந்த செல்வம் நிரந்தரமாக கிடைக்கும். ஒருவருக்கு நிரந்தரமாக செல்வம் கிடைக்க வேண்டும் என்றால் தொடர்ச்சியான வருமானம் இருக்க வேண்டும். அவருக்கு தொழில் கெட்டு போச்சுன்னு சொன்னார். அந்த தொழில் கெட்டுப்போன தொழில் நிச்சயமாக புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் மகாவிஷ்ணு பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் நல்ல மாற்றம் வரும். கேது புத்தி உங்களுக்கு எப்போ முடியுதுன்னு பாருங்க. கேது வந்து ஏதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது அதாவது குடும்பத்தையே வெறுத்து தனிமையாக இருக்கக்கூடிய சூழல் கூட இருக்கும். அந்த தம்பி ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்ட பேசுனது வந்து மனைவி கோச்சுட்டு போயிட்டாங்க, சண்டை போட்டுன்னு போயிட்டாங்க, என்கிட்ட இப்போ வந்து வருமானம் இல்லை, வருமானம் நான் எவ்வளோ சம்பாரித்தேன் அது எல்லாம் வந்து என்னால் சேர்த்து வைக்க தவறிட்டேன், அதனால் வருமானம் இல்லாமல் போச்சு, இன்றைக்கி என்னை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு ஒரு 8 வயசு பையன் 6 வயசு பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கேது புத்தி பிள்ளையாரை வழிபடுவது நல்லது. பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 9 கிரகங்கள் ஒரு ஜோதிடம் என்றாலே என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று வருமானம். இந்த ஜோசியத்தை ஏன் பார்க்குறாங்க? அதாவது யூடியூப்பில் வீடியோ ஏன் பார்க்குறாங்க? ஒன்று, கடன் தொல்லைகள் நிறையா இருக்கும், அவங்க பார்ப்பாங்க. சில பேர்களுக்கு வேலை கிடைக்காது. இந்த ஜோசியம் பார்க்கும்போது ஏதாவது நல்லது சொல்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எந்த நாள் எந்த மாதம் மாற்றம் வருதுன்னுவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பார்ப்பாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லது வழக்கு இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது, இன்னொன்று வந்து சொத்து பிரச்சனை, உடன் பிறந்தவர்களால் பிரச்சனை, கடன் தொல்லைகள், இதுதான் வந்து அதிகபட்சமாக நீங்கள் ஜோசியம் பார்க்குறதுக்கு காரணமே இதுதான். இந்த 9 கிரகங்களும் அதன் அடிப்படையில் தான் இயங்குகிறது. நம்ம வந்து நல்ல நேரம் வருதான்னா வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு அர்த்தம். கிரகங்கள் நல்ல நேரம் வருதுன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும், கல்யாணம் ஆகுமா, கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, வீடு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்லது பிரிந்த உறவுகள் சேருமா, அல்லது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு ஸ்தானங்கள். அந்த உறவு ஸ்தானத்தில் அந்த கிரகம் அமர்ந்து அதனுடன் பாம்பு அமர்ந்திருந்தால் குடும்பத்தில் பல நிம்மதிகள் கெட்டு போகும். அதாவது எந்த உறவு கிரகம் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறதோ இதுதான் உண்மை. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். பிரச்சனை அதாவது சொந்தக்காரங்க மூலிமா கோர்ட்டில் கேஸ் நடக்குது இல்லையா? குடும்ப நல கோர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இந்தியா ஃபுல்லாக இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அம்மா மேலே கோர்ஸ், அம்மா மேலே, அம்மா பிள்ளை மேலே சொத்து பறித்து கொண்டாந்த கேஸ் இருக்கும், பொண்டாட்டி கேஸ் இருக்கும், மனைவி கேஸ் இருக்கும், கணவன் கேஸ் இருக்கும், அல்லது பார்த்தீங்கன்னா அனந்தமின் கேஸ் இருக்கும். இது மாதிரி அத்தை மாமா மச்சான் எல்லாம் உறவுகளால் தான் அந்த கேஸ்லாம் வரும். அதுதான் அந்த ஜோதிடமும் சொல்ல முடியும். ஒன்று பணம், வருமான வேலை எப்படி கிடைக்கும், வருமானம் வருமா, அல்லது எப்போ திருமணம் ஆகும், அப்போ குழந்தை பாக்கியத்திற்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும், இந்த பிரிந்த உறவுகள் எப்படி ஒன்று எந்த கடவுளை வழிபட்டால் ஒன்று சேர முடியும், இப்படின்னு தான் வரும். ஜோதிடம்னாலே அதுதான். அந்த 9 கிரகங்களும் 9 உறவு முறைகள். ஒன்று பார்த்தீங்கன்னா சூரியன் தந்தை கிரகம், சந்திரன் தாய் கிரகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் தாய் மாமா கிரகம், சனி பகவான் மகன் கிரகம், மகன் மகள் கிரகம் சனி பகவான், ராகு அம்மா அப்பா பெற்ற தாத்தா பாட்டி கிரகம், கேது அம்மா பெற்ற தாத்தா பாட்டி கிரகம், அடுத்தது புதன் தாய் மாமா சொன்ன பார்த்தீங்களா, அதே கல்விக்கு உண்டான கிரகம், அதுவே செல்வத்துக்குரிய கிரகம். சுக்கிரன் மனைவி, மனைவி என்றால் கணவன், கணவன் என்றால் மனைவி, அதற்குண்டான கிரகம். செவ்வாய் கூட பிறந்த சகோதரர்கள் கிரகம், அதுவே உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், நோய்க்கு நாம் செய்யக்கூடிய தொழில். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கும். சொந்த வீடு இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல, 7ஆம் இடத்துல, மேக்சிமம் 11ஆம் இடத்துல உச்சம், அதாவது மகர ராசியில் உச்சமான இடத்தில் அல்லது விருச்சகம் மேசத்தில் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கிறத பார்த்துக்கலாம். இல்லை வந்து சொந்த உறவுகளால் சந்தோஷம் நன்மை கிடைக்கக்கூடிய வேண்டுமென்றால் நான் சொன்ன இடத்துல இருக்கலாம். இதுக்கு மாறாக 3ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் அந்த உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வரும். இதுதான் மனநோயாளிகள் சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நிஜம். ஏதோ ஒன்று சுற்றி இருக்கவங்க வந்தனால நமக்கு டென்ஷனை உருவாக்கும். அதாவது இதுதான் யதார்த்தமான.
எந்த ஜோதிடர் பார்த்தாலும் வந்து இதை தான் சொல்ல முடியும். இந்த மாத கிரக பயிற்சியாவது இன்னைக்கு வந்து நட்சத்திரம் எது, இன்னைக்கு ராகு காலம் எது, இன்னைக்கு வந்து யமகண்டம் இந்த டைமில் வருது, கவனமாக இருங்க, இந்த நேரத்தில் நல்லதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம். அதே போல் இந்த திசையில் இந்த கடவுளை கும்பிடுறது தான் ஜோதிடம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய பேர்கள் இன்னும் அந்த கஷ்டத்திலிருந்து மீளவில்லை. நேர்மையானவர்கள் துளாராசினியர்கள், ரொம்ப ரொம்ப ஆனஸ்டாக இருப்பாங்க. அதுக்கு தான் அதுக்கு அந்த அந்த ராசிக்கு வந்து தராசு என்ற சின்னத்தை கொடுத்துருப்பாங்க. தராசு போன்ற நேர்மையானவர்கள். இந்த பக்கம் சாய மாட்டாங்க, அந்த பக்கம் சாய மாட்டாங்க, யாருக்கும் கூஜா தூக்க மாட்டாங்க. நிறைய அறிவாளியாக இருப்பார்கள், நிறைய திறமசாலிகளாக இருப்பார்கள். அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் தனித்துவம் பெற்றிருப்பார்கள். துளாராசினியர்கள் ஒரு பேச்சாற்றல் அதிகம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். எதையும் சாதித்து விடலாம், எதையும் எல்லாத்தையும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வரும். இதுதான் வந்து அந்த துளராசியோட குணங்கள். இப்போ ஒவ்வொரு கணவன் மனைவிக்கும் ஜாதகம் பார்த்தீங்கன்னா நல்ல பொருத்தமுள்ள ஜாதகமாக பார்த்து அதுக்கு அவங்க அந்த 2 பேர் ஜாதகத்திலையும் அந்த கிரகங்கள் கணவனுக்கு சாதகமாகவும் மனைவிக்கு சாதகமாகவும் இருந்தால் ஒரு வீட்டில் கல்யாணம் ஆகி மனைவி வந்தவொடனே அவன் பெரிய ஆள் ஆகிட்டான், கோடீஸ்வரன் ஆகிட்டான்னு சொல்லுவாங்க. அதே போல் அப்போ இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போன இடத்துல பெரிய கோடீஸ்வரர் ஆகிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடங்களில் வரும் பொழுது அந்த நேரத்தில் நாம் பிறந்திருக்கும் போது எந்தெந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தை வைத்து தான் ஜாதகமே சொல்ல முடியும். வேற எதுவும் சொல்ல முடியாது. வேற எதுனா ஒன்று ஈஸியாக சொல்ல, நீ நாள் நல்லா இருக்கு, இந்த நேரம் கெட்ட நேரம் உஷாராக இருந்துங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வருது? ஒன்று பணத்தால் வரும், இன்னொன்று வீட்டில் உடம்பு ஆரோக்கியம் பிரச்சனை, ஆரோக்கியம் இல்லை, அதுக்கு நமக்கு என்ன என்ன எந்த கடவுளை வழிபடணும்? ஆரோக்கியத்துக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும், தன்வந்திரி பெருமாளை வழிபட வேண்டும். வேறு மதக்காரர்களாக இருந்தால் அல்லாவை கும்பிடலாம், அல்லாஹ் பகவானை கும்பிடலாம், இயேசு பகவானை கும்பிடலாம். நம்ம இந்து மதத்தில் சிவபெருமானும் முருகப்பெருமான், ஆஞ்சநேயர் பகவான், தன்வந்திரி பெருமான், மருந்து கொடுக்கக்கூடிய தெய்வம், அதுக்குன்னே ஒரு தெய்வம் இருக்குது, மருந்தீஸ்வரர். அது போன்ற வைத்தீஸ்வரன் வைத்தியங்களை ஏதாவது டாக்டர் அவர் தான். இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களுக்கு அதிதேவதைகளாக இருக்கக்கூடிய தெய்வங்களும் அதுதான். ஏன்னா திருப்பதி பெருமாளுக்கு இங்கேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு போகிறோம். ஏன் நம்ம எடுத்தா நம்ம வீட்டாண்ட பெருமாள் இல்லையா? திருப்பதி சந்திரஸ்தலம். சந்திரன் யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்கு? இப்போ சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெற்றிருப்பார். இல்லை சந்திரன் வந்து லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில், அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் இது போன்ற ஸ்தானங்களில் சந்திர பகவான் இருக்கும் பொழுது அவர்கள் திருப்பதி சென்று வழிபட்டு அந்த பெருமாளை வழிபடும் பொழுது யோகம் உண்டாகும். நவகிரகங்கள் இருக்கிறதும் அதுதான். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, ஏன் வேலை கிடைக்கல, நமக்கு என்ன நடக்குது, இப்போது எந்த நேரம் நடக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இந்த ஜோதிடம் பார்க்கறதால வாழ்க்கையெல்லாம் மாறாது. இதை தான் சொல்ல முடியும். உஷாராக இருங்க. உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது துளாராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் அனந்தம்பிங்க சொந்தம் பந்தம் நோய் இதற்குண்டான கிரகம். ரத்தத்துக்கு சம்பந்தம், ரத்தம் என்றாலே செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் அடுத்தது 8ல் மறையும் பொழுது துலா ராசிக்கு இன்னும் ஒரு வாரத்தில் செவ்வாய் மாறுகிறார். அப்போ உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வரும். இப்போ செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். நிலம் வீடு வாங்க இந்த நேரம் நல்ல நேரம். அந்த அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு, அதாவது துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கஷ்டப்படுறவங்க இல்லை, நல்ல நிலைமையிலும் இருப்பாங்க. அவங்க வீடு வாங்கிறதுக்காக பணம் வச்சிருப்பாங்க, ரொம்ப நாளாக வாங்க முடியாமல் இருக்கும். இந்த தருணம் வாங்க வாங்க நல்ல வீடு அமையும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. துளாராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். நிறைய பேர்கள் துளாராசிக்காரர்கள் உறவுகளால் காயம் பெற்று இருக்காங்க. அப்போ இதுதான் நம்ம சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. இதுக்கு வந்து வேற ஷார்ட்டாக ஒரு 2 நிமிஷத்துல வீடியோ முடிச்சுட்டு போயினே இருக்கலாம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் குரு பகவான் சுபகிரகமான குரு பகவான் மறைந்து உள்ளார். அவரே துளாராசிக்கு 6 கூடியவர், அவரே 3 கூடியவர். பொதுவாக இயற்கை சுபர் என்ற குரு பகவான் மறையக்கூடாது. மறைந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு 40-45 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் அல்ல. அந்த அவர்கள் ஜாதகத்தில் அது போன்ற நிலையில் இருந்தால் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய தருணம் வரும். அந்த பகவானை கும்பிட்டுட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலே அந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. துளாராசினர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. குடும்பஸ்தானத்தில் குருவின் பார்வை, 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தில் குருவின் பார்வை. தனஸ்தானத்தில் தனம், குடும்பம், வாக்கியம். அப்போ அந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு என்ன தேவையோ அந்த குரு பகவான் அருள் கிடைக்கும். அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. துளாராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவரு அசுரகுரு, இவர் தேவகுரு. இந்த குரு பகவான் அந்த பார்வை மிக மிக முக்கியம். இப்போ விரயஸ்தானத்தை மேலே குரு பார்வை வந்துனுக்குது. எவ்வளோ பணம் வந்தாலும் விரயம் ஆகும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பணம் நிற்காது.
இல்லை மருத்துவ செலவு உண்டாகும், இல்லை வீண் செலவும், கோர்ட்டு கேஸு சில பேர்களுக்கு இருக்கும். பலவிதமான சூழல்களில் பலவிதமான பிரச்சனைகளில் இருப்பார்கள். அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை அமையும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை கும்பிடணும், குரு பகவானை கும்பிடணும், முருகப்பெருமானை வழிபடுவது, ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானை, வயதானவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. 10ஆம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்து உள்ளார். மாணவ மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயமாக துளாராசினியர்கள் எல்லா வயதில் உடையவர்களுக்கும் திருப்பம் நிச்சயமாக வரும். ஒரே நேரம் வந்து எப்பயுமே கஷ்டத்தை கொடுத்துனே இருக்காது. அதுக்கு தான் அந்த கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டிருக்கிறது. உங்கள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும், நோய் தீர வேண்டும், வருமானம் வர வேண்டும், திருமணமாக வேண்டும், குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானையும் அன்னை பார்வதியையும் சனீஸ்வர பகவான் துளாராசிக்கு வேற எந்த ராசியிலும் அவர் உச்சம் கிடையாது. துலா ராசியில் மட்டும்தான் உச்சம். அந்த சனீஸ்வர பகவான் இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளுக்கு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் தீர சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நிச்சயமா டேர்னிங் பாயிண்ட் உங்கள் வாழ்க்கையில் வரும். தொடர்ந்து உங்கள் அதாவது ஜோதிடத்தை பாருங்கள், ஆனால் அதையே வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு கொள்ள வேண்டாம் தயவு செய்து. அதாவது உங்களுடைய முயற்சி உங்க கண்டிப்பாக, அதாவது நீங்கள் ஏதாவது கடவுள் வழிபாடு, உங்களுடைய கர்மா, உங்கள் சுய ஜாதகத்தில் கர்மா எத்தனை பர்சன்ட் இருக்கோ அது அது நல்ல கர்மா வந்தால் நிறைய நன்மைகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மறுமலர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம் கிடைக்க முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.